Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus South Africa third T20 நடந்து முடிஞ்சிருக்கு. இந்தியா வந்து ஒரு டாமினன்ட் விக்டரியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்சை சுத்தி நிறைய டாக்கிங் பாயிண்ட்ஸ் இருக்கு. அண்ட் அதை பத்தி யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னா cricket commentator and analyst Pattabhiram அவர்களோட தான். வணக்கம் சார்.
வணக்கம் லியோ.
நேற்று ஒரு பயங்கரமான கேம் சார், ஒரு டாமினன்ட் விக்டரி. நீங்க எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட் அது?
யா, ஜூசி பிச்சில் முக்கியமான விஷயம் ஜூசி பிச் இருக்கிறது, டாஸை வின் பண்றது, ஆப்பனண்ட்டை இண்டக்ட் பண்றதுலாம் ஒரு சமாச்சாரம்.
ம்.
அதெல்லாமும் அப்கோர்ஸ் டாக்டிக்கலா ஒரு டிசிஷன் எடுக்கணும். பட் அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த எக்ஸிகியூஷன் இருக்கு பாருங்க, அந்த பிச்சை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்க பாருங்க ரெண்டு young bowlers. Of course Harshit Rana relatively younger and inexperienced compared to Arshdeep Singh.
ம்.
Arshdeep பத்தி கூட நீங்க போன கேம்ல கேட்டீங்க, அவர் அடிச்சு கீழ்ச்சாங்க, பும்ரா அவரையும் கீழ்ச்சாங்க.
ம்.
செகண்ட் கேம்ல முல்லன்பூர்ல வின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பேசணும், அவரு ஓரளவுக்கு சீசன் கேம்பெயினர், டக்குன்னு பவுன்ஸ் பேக் பண்றாரு, நம்ம கூட வருத்தப்பட வேணான்ற மாதிரி சொல்லியிருந்தோம்.
ம்.
அதே தான் எக்ஸாக்ட் ஆயிருக்கு. அவர் அந்த பில்லிங் ஏற்ற மாதிரி is recovered quickly and bowled in the right areas, edge கிடைக்கிற மாதிரி.
ம். ம்.
அந்த ஜூசி சர்ஃபேஸ்ல நீங்க ஒன்றும் எக்ஸ்ட்ராடினரியா பண்ண தேவையே இல்லை. சம்டைம்ஸ் எக்ஸைட்டபிளா இன்எக்ஸ்பீரியன்ஸா என்ன பண்ணுவான்னா நிறைய ஹெல்ப் கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஓவரா ட்ரை பண்ணி அது கவுண்டர் ப்ரொடக்டிவ் ஆயிடும்.
ம்.
அது பண்ணாம கொஞ்சம் அழகா போட்டாங்க. ஹர்ஷித்தும் வந்து பாத்தீங்கன்னா பும்ராவோட ஷூஸை நல்லா ஃபில் பண்ணிட்டு கிராப் the சான்ஸ்ன்னு சொல்லலாம்.
ம்.
இந்த ப்ராசஸ் ஒரு கல்கட்டாலாம் ஆடி 50 T20 wickets என்ன, அது என்ன, அந்த லேண்ட்மார்க், டைனி லேண்ட்மார்க். அதுக்கு அப்பாற்பட்டு ஓடி வந்து ஓடி வந்து பிச்சை அடிச்சாரு, நல்லா பேஷ் பண்ணாரு.
ம்.
ஸ்டம்பை எப்ப பார்த்தாலும் ஒரு ஈக்குவேஷன்ல இருந்துனே இருந்தது. இவர் ரெண்டு பேர் போடுறச்சியும் ஆடணுன்ற கட்டாயம், விட்டானா நீ அடி, you make a play, ஆனா விட்டா நான் எல்பிடபிள்யூ போல்டு எடுத்துருவேன், இல்லை எட்ஜ் எடுக்கும், அந்த மாதிரி வீண் பண்ணல.
ம்.
பந்தை வந்து இங்க எங்கேயும் போட்டு வைடு கீடுலாம் போட்டு அந்த மாதிரி வீண் பண்ணாம டக்குன்னு கத்துன்றது தான் ஒரு அற்புதமான பாடம். அது ஸோ முக்கியமான விஷயம். அதனால தான் மேன் ஆஃப் the match கூட பாத்தீங்கன்னா அட்ஜுடிகேட்டர் ரெண்டு விக்கெட் எடுத்தவர் கொடுத்துருக்காங்க.
யா.
ஸோ அது அந்த இம்பாக்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
வருணும் அப்கோர்ஸ் போட்டாரு, 2 2 ஃபார் எடுத்தாரு. அவரும் கஞ்சத்தனமா டிபிக்கலா போட்டாரு. அவருக்கும் 50 ஒன் டே விக்கெட்ஸ், T20 விக்கெட்ஸ்லாம் கிடைச்சதுக்கு அப்பாற்பட்டு இந்த தளத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க பாரு இனிஷியல் அந்த சீமர்ஸ்.
ம்.
ஸோ அவங்களுக்கு தான் அந்த பரிசு.
ம்.
அதனால தான் வந்து ஹர்ஷ்தீப் கொடுத்துருக்காங்க அந்த man of the match.
ம். Okay sir. And அந்த பவுலிங் அட்டாக் பார்த்தா நான் இன் பர்டிகுலர் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜஸ்பிரீத் பும்ரா இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ் வந்ததுமே பலரோட மனசுல ஒரு டவுட்ஸ். ஏன்னா இந்த பவுலிங் அட்டாக்ல போன மேட்ச்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு ஈஸியாக பேஷ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பும்ரா மாதிரியான ஒரு சீனியர் பிளேயர் இல்லாம என்ன மாதிரி பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும்போது இந்த பிளேயர்ஸ் அவங்கவுங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எந்த மாதிரியா எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
முக்கியமான விஷயம், அது ஒரு ஷாக்கிங் அடி தான், சரியான அடி வேற. 50 ரன் அடின்றது சரியான அடிக்கு அப்புறம் team might have got together ஒரு நாள்.
ம்.
அஃப்கோர்ஸ் உடனே காயம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குச்சு, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. ஆற விட்டுட்டு நிதானமாக நெக்ஸ்ட் டே 2 நாள் கேப் இருந்ததுனால ஸோ நிதானமாக they discussed.
ம்.
உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ராணாக்கு ஒரு லுக் இன்.
ம்.
ஸோ அவரும் கிராப் பண்ணிட்டார் சான்ஸை. முக்கியமான விஷயம், பும்ரா ஷூஸை ஃபில் பண்ணும் அது இதுன்றதெல்லாம் வந்து நம்ம பேசலாம் தவிர ஆக்சுவலா ரியலா வந்து ஒரு போலர் வந்து அவரோட பொட்டன்ஷியல் ஃபுல்ஃபில் பண்ணாலே போறோம். பும்ரா அது இது கம்பேரிசனே பண்ணிக்கூடாது.
ம்.
ஆனா அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி வரத்துக்கும் டைம் ஆகும். ஸோ நம்ம எப்ப பார்த்தாலும் ஷோல்டர் மேல எட்டி பார்க்கணும், அவன் என்ன பண்றான் இவன் என்ன பண்றான்னா நீங்க உங்க ஸ்கில் செட்ஸை டிஸ்பிளே பண்ண முடியாது.
ம்.
ஸோ ஹர்ஷித் ராணா நல்லா போட்டார். முக்கியமான விஷயம் நான் சொன்ன மாதிரி ஃபாலோ அப்பும் நல்லா போட்டாங்க. அதான் விஷயம்.
ம்.
ரிப்பீட்டடா விக்கெட்ஸ் எடுக்க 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 முதுகெலும்பு உடச்சதுக்கு அப்புறம் மார்க்ரம் மாத்திரம் என்ன வேற பிச்சில் ஆடுற மாதிரி இருந்தது. ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கும் வந்து அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் 1 or 2 கேம்ஸ்ல சோபிக்காதனால ஸோ அவரு he had to play tight, ஒரு மாதிரி டெஸ்ட் மேட்ச் லெங்த் போட்டாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ சர்ச்சிங் கொஸ்டின்ஸ் ப்ரோபிங்கா இருந்தது. ஸோ அந்த ஸ்பெல்ல வந்து அவங்க தவிர்க்கவே முடியல.
ம்.
மேபி இன் ஹைண்ட்சைட் இந்த நடந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்தியா ஒரு 3-4 விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேபி ஒரு 150யோ 160யோ அப்படியே 140 ஏதோ அடிச்சிருந்தானா maybe they might have enough in the bank to ஃபைட்னு கூட நம்ம கான்டெம்ப்ளேட் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தது.
ம். ம்.
பட் அவங்களும் சவுத் ஆப்பிரிக்கா பாத்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்ட் மோட்லயே தான் இருக்கான். நேற்றுக்கு மில்லர் ஆட வைக்கல. இந்த வென்யூல நிறைய ஆடி இருக்கார் மில்லர்.
ம்.
அதுக்கும் அப்பாற்பட்டு மில்லர் உட்காத்தி வச்சிருக்காங்க. புது புது பிளேயர் இறக்கி இறக்கி விடுறாங்க. அவங்களுக்கு அப்கோர்ஸ் நிறைய இன்டர்நேஷனல் கேம்ஸ் கிடையாது. நமக்கு நியூசிலாண்டோட இருக்கு தவிர அவங்களுக்கு இல்லை. ஆனா அவங்களுக்கு SA T20 இருக்கிறதுனால ப்ராபப்ளி அதுல they want to bank on that kind of practice நினைக்கிறேன் பிஃபோர் the வேர்ல்ட் கப் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆல் இன் ஆல் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்கியூ டுவர்ட்ஸ் இந்தியான்ற மாதிரி போயிட்டு very nearly one sided contest மாதிரி ஆயிடுத்து.
ம்.
அண்ட் கியூடோஸ் டு இந்தியான்னு தான் சொல்லணும் டெஃபினட்டா.
ம். Okay sir. And இந்தியாவோட பவுலிங் பத்தி கடைசியா ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். சிவம் துபே நேத்து 3 ஓவர் பவுல் பண்ணாரு. அண்ட் குல்தீப் யாதவுக்கு மொத்தமே 2 2 ஓவர் தான். அதுலயும் கடைசியில போட்டு முடிச்சார். டுவர்ட்ஸ் டெத்ல வந்து அவர் போட்டதை பார்த்தோம். இந்த டெசிஷன் எதனால இந்தியா எடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
சரி, அவருக்கு டீம்ல எடுக்கிறீங்க மோர் அவர் பேட்டிங் ஆல்ரவுண்டர் தான். அவரை 7-8ல வச்சிருக்காங்க தூபேவை. ஸோ அவருக்கு அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது இல்லை. So he has to belong. அவரும் ஒரு நாளைக்கு ஒரு இன்சூரன்ஸ் கவர் மாதிரி எதனா ஏதாவது ஒரு ஃப்ரீக்கிஷ் இன்ஜுரி ஏதாவது ஆயிடுச்சு, அவரும் ஆடுற நல்ல பேட்டிங் ஃபார்ம் இருக்குன்னா ஸோ ஜென்ரலாக அவர்கிட்ட ஒரு 2-3 ஓவர் எடுக்கிறதுக்கு அவர் தயார் பண்றதுக்கு ரெடி பண்றாங்க. அதான் விஷயம், வேற எதுவும் இல்லை.
ம்.
So it's not as if is going to be ஒரு டாஸ் போடுறச்சு ஒரு கேப்டன் இவரை வந்து பிரின்சிபலா ஒரு போலர்னு டீம் ஷீட்ல இவர் எழுத போறது இல்லை கண்டிப்பா தூபேவை. ஸோ காம்பினேஷன் அந்த பேலன்ஸ் கீலன்ஸ் அந்த மாதிரி சமயத்தில் வென்யூக்கு ஏற்ற மாதிரி ஆடிச்சு இவர் ஆடணும். அந்த லெஃப்ட் ஹேண்டர் அது இதுனால இவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, பேட்ஸ்மேனா ஒரு லாங் பால் அடிக்கிற ஒரு குவாலிட்டி இருக்கு.
ம்.
ஸோ அவருக்கும் ஒரு கண்டினியூட்டி இருக்கு. சரி, போலரா இருந்தானா okay, he'll also probably provide an insurance cover உங்களுக்கு நாளைக்கு ஏதான ஒரு அவசர ஆத்திரத்துக்கு எதுனா வந்து தேவைன்னா அவரை ரெடி பண்றாங்கன்ற மாதிரி தான் சொல்லலாம் டெஃபினட்டா.
ம். Okay sir. And இந்தியாவோட பேட்டிங் எடுத்துக்கலாம். அதுல அபிஷேக் சர்மா பத்தி பின்னாடி பேசலாம். பட் அந்த மத்த 3 பேட்டர்ஸ் பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். சுப்மன் கில், திலக் வர்மா அண்ட் Suryakumar Yadav. 3 பேருமே என்னன்னா ரொம்ப ஒரு ஸ்லோ இன்னிங்ஸ் தான் அவங்க ஆடினாங்க. இதை நம்ம எந்த மாதிரியா பாத்துக்கிறது சார்? ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸா பார்க்கலாமா இல்ல ஒரு பேட் இன்னிங்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாமா சார்?
ஓ, பேடுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு லோ டோட்டல் சேஸ் பண்ணுச்சு இல்லையோ, நீங்க போலர்ஸே உங்களுக்கு வெரி நியர்லி 60-70% கேமை வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து கொடுத்துட்டான். நீங்க மீதி அந்த க்ளோசிங் தான் ஒரு 30-40% தான் க்ளோசிங் பண்ணும். அந்த சமயத்துல தான் என்ன பண்ணுவோம், லோ டோட்டல்ஸ் எப்பவுமே ஸ்பெக்டாகுலரா இருக்கும் பாக்குறதுக்கு. ஏன்னா ஃபீல்டிங் சைடும் டைகிரிஷா இருப்பான், அவனும் வந்து தேல் த்ரோ எவ்ரி திங், விக்கெட் எடுக்கணுன்ற கட்டாயத்தினால அட்டாக் பண்ணுவான். ஸோ அந்த கான்டெக்ட்ல பேட்ஸ்மேன் என்ன பண்ணுவான், ரொம்ப ஷெல்டருக்குள்ள போயிட்டு ரொம்ப பதுங்கி பதுங்கி ஆடணும், சின்ன டோட்டல் தானே சொல்லிட்டு அன்னெசரியா ப்ரெஷர் போட்டுன்னு எஸ்கலேட் ஆகி வேற மாதிரி ஆயிடும். ஸோ அதை விடாம நேற்றுக்கு நல்லா அட்டகாசமான ஸ்டார்ட் கொடுத்தாரு அபிஷேக்கும் கில்லும். அந்த பவுண்டரிஸ் வந்துனே இருந்தனால அபிஷேக் போர்ச்ச வெரி நியர்லி சம்திங்ல 18 பால்ஸ் 35 36 ஆச்சுன்னா 200% ஸ்ட்ரைக் ரேட்ல விட்டு போர்ச்ச உங்களுக்கு வந்து வெரி நியர்லி அந்த கேமா மோர் ஆர்லெஸ் போலர் சீல் பண்ணதுக்கு அப்பாற்பட்டு இவரு வந்து அந்த டைரக்ஷன்ல இழுத்துன்னு போயிட்டாரு. ஸோ அன்லஸ் ஒரு கலாமிட்டஸா டேமேஜ் ஏதாவது பயங்கரமாயி கொட்டிண்டாங்கன்னா தான் கொலாப்ஸ் ஆனாதான் உதப்படுற மாதிரி இருந்தது தவிர India were sure shot winners தாங்க. ஸோ அந்த கான்டெக்ட்ல வந்து பேட்டிங் ஓகே, கில் வந்து கொஞ்சம் மேட்ச் டைம் உள்ள கொஞ்சம் பேட்டிங் டைம் ஒரு நியர்லி 25-30 பால்ஸ் ஆனார், ரன் பால் 28 நினைக்கிறேன். ஸோ ஒரு 2-3 கவர் டிரைவ், பேக் ஃபுட் டிரைவ் ஒரு ஸ்பெக்டாகுலரா தொட்டு ஒத்திக்கிற மாதிரி இருந்தது, front foot cover drive. So எப்பவுமே ஒரு பெரிய 6 ஹிட்டர்ல ஒரு 3-4 பவுண்டரிஸ் அடிச்சார், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் இந்த மிடில். ஸோ மேபி அவருக்கு ஒரு டைனி பிட் லக்கு கூட. ஸோ அந்த initial call tiny inside edge அவரை காப்பாத்திது மதனகோபால் கோட்டு டிவிஷனு. ஸோ மேபி அது மாதிரி ஒரு சம்பவம் ஏற்படுத்திருந்தா மேபி அவர் இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளம் மைட் have to வரின்ற. நேற்று கொஞ்சம் டைனி பிட் நான் சொன்ன மாதிரி கேம் டைம் இருந்ததுனால he slightly better off. But having said that, இன்னும் 2 more games to go. டெஃபினட்டா ஆட தான் போறாரு அடுத்த கேம் லக்னோவிலையும். ஸோ அதுவும் ஒரு மாதிரி வின்ட்ரி கண்டிஷன்ஸ், இந்த அளவுக்கு சீமு கிரீனா இப்படி தரம்சால மாதிரி இருக்கலனாலும் கொஞ்சம் போலர்ஸ்க்கு சப்போர்ட் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். கமிங் டு சூர்யா, சூர்யா வந்து ஒரு இக்கட்டான நிலைமை. நேத்திக்கு வந்த நிலைமை பாத்தீங்கன்னா ஆடியே அடிச்சிருந்தாலும் 20 ரன் அடிச்சிருக்கலாம், ஓகே டைனி கேம் டைம்னு சொல்லிக்கலாம். தவிர ஃபார்ம் கேப்சர் பண்ற அளவுக்கு வந்து ஒரு கேம் டைம் இல்ல அவருக்கு அன்பார்ச்சுனேட்லி. ஏன்னா லோ டோட்டல்ல நீங்க பேட்ஸ்மேனா இருந்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப லோ டோட்டலா இருக்குன்னா உங்களுக்கு எரியும், ஓகே நம்ம இன்னைக்கு கிரவுண்டுக்கு வச்ச 100 அடிக்கணும் 80 அடிக்கணும்னு நினைச்சுன்னு வர போறீங்க. அப்ப அந்த கான்டெக்ட்ல போலர்ஸ் இப்படி சுட்டிட்டாங்க மடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போயிடும். ஸோ இனவே வந்து ஒரு நோ வின் சுச்சுவேஷன். ஆடி இருந்தா கூட 15-20 ரன் அடிச்சிருக்கலாம். ஒரு ஃபியர்லெஸ்ஸா டீம் கோசரம் இன்னொரு பவுண்டரி போட போய் திருப்பி அவரோட ஃபெயிலிங் தான். அவரு நல்லா ரன்னு குவிக்கிற ஷாட்லேயே நேற்று அது மாதிரி கெந்தி விட்டு வாரி விட்டு அந்த ஷாட்ல தான் கொஞ்சம் ஹைட்ல கிளம்பிட்டாரு, டிஸ்டன்ஸ் போவாங்க. ஸோ கொஞ்சம் அவருக்கும் ஒரு டைனி வரி இருக்கு. 1 or 2 streaks of அந்த இது காமிச்சாரு. ஸோ முக்கியமான விஷயம் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே டீம் வின் பண்றச்ச நிறைய வின் பண்றாங்க கம்பீரோட ஹெல்ம்ல இந்த ரெஜிம்ல வெரி நியர்லி 25-30 கேம்ஸ் கிட்ட ஒரு 4-5 மேட்ச் தான் அடிபட்டிருக்கான். ஸோ அந்த கான்டெக்ட்ல வின் பண்ணினே இருக்கிறச்ச எல்லாம் கடந்து போயிடும், மறந்து போயிடும். மெயினா வந்து நீங்க அபிஷேக் அடிக்கலைன்னா சுத்தி பயங்கர ப்ரெஷர் ஆயிடுது. ஏன்னா திலக் வந்து அபிஷேக் வந்து சாக் அண்ட் சீஸ், திலக் வந்து கொஞ்சம் ஆர்த்தடாக்ஸ் பேச யூஸ் பண்ணி நட்ஜ் பண்ணி கனாபினான்னு அடிக்கிற டைப்ல கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாரு. ஸோ நேத்திக்கு very nearly run a ball. So Abhishek போயிட்டா ஒரு மற்றவங்களும் சுத்தி இருக்கிறவங்களுக்கு அந்த ரெட் ஹாட் ஃபார்ம் இல்லைன்னா கண்டிப்பா ஒரு தாக்கம் இருக்கும், ஒரு சிக்கல் இருக்கு.
ம்.
ஸோ இன்னும் 2 கேம்ஸ் இருக்கு, பார்க்கலாம். நியூசிலாந்து டூர் போச்சு, சாரி நியூசிலாந்து விசிட் பண்றச்சு அந்த 5 கேம்ஸ்ல I think more or less the team will be settled squad arrive பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ. ம். ம். Okay sir. And கடைசியா ஒரே ஒரு கேள்வி. நெக்ஸ்ட் 2 மேட்சஸ் அவங்க எந்த மாதிரி அப்ரோச் பண்ண போறாங்க? அண்ட் இந்த மேட்சை ஒருவேளை லைக் ஒரு டாமினன்ட் விக்டரி மாதிரி நமக்கு தெரிஞ்சாலும் எதுவும் ஒரு அண்டர் the carpet மாதிரியான எதுவும் ஒரு பிரச்சனைகள் நீங்க பாக்குறீங்களா சார் இந்த கேம்ல?
நல்ல விக்டரி தான் டுவர்ட்ஸ் அஃப்கோர்ஸ். மெயினா வந்து நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி பைலேட்ரல் வின் பண்றது ஃபைன். ஃபியூச்சர்ல வந்து யார் இது வந்து எது ஞாபகம் வச்சுக்க போறது இல்லை. மெயினா இந்த எண்டவரே வேர்ல்ட் கப் பில்ட் பண்றதுனால தான் சவுத் ஆப்பிரிக்காவும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றான், நம்மளும் பண்ணினே இருக்கோம். At some stage it has to stop. 15 players தான் எடுக்கலாம் உங்களுக்கு நீங்க.
ம்.
ஸோ அந்த கான்டெக்ட்ல வந்து நீங்க வந்து பும்ரா இருக்காரு, அதே மாதிரி அக்சர் ஆடல, ஸோ குல்தீபா, ஸோ சில பல சிக்கல் இருக்குது. ஒரு ஸ்குவாடை ப்ரூன் டவுன் பண்ணும். வருண் இருக்காரு, ரெட் ஹாட்டா போலிங் போட்டுட்டு இருக்காரு. ஸோ அந்த கான்டெக்ட்ல வந்து 1 or 2 irritable selections இருக்கு. அது ஒரு பெரிய தலையா இன்னும் நெக்ஸ்ட் 2 மேட்சஸ்ல சூர்யா காட் ஃபர்பிடு பேசுறேன், 2 பால் ஃபர்ஸ்ட் பால் டக்கோ இல்லை ரொம்ப பேட்லயே படல, ரொம்ப சுமாரா இருக்கு அப்படின்னா தென் ஒரு பெரிய ஹியூஜ் கால் அப்போ பாண்டியா வந்து ஃபில் பண்ண போறாரா?
ம்.
ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி பேசுன மாதிரி கில்ல வந்து ஒரு மாதிரி கேப்டன்சி மெட்டீரியல் லாங் டேர்ம்ல அவரை நரிஷ் பண்ணணும்னு தான் வச்சுன்னு இருக்காங்க. நிறைய கேள்விக்குறி இருக்குது.
ம்.
ஸோ அவருக்கும் நேத்திக்கு கொஞ்சம் டைனி செம்பிளன்ஸ் ஆஃப் ஃபார்மும் வந்தது, டைனி பிட் ஆஃப் ரன்ஸும் வந்திருக்குது. ஸோ அந்த கான்டெக்ட்ல நம்ம பார்க்கணும்.
ம்.
இன்னும் 2 கேம்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் டெஃபினட்டா நான் நினைக்கிறேன்.
Okay sir. Thank you so much sir. உங்களோட நேரத்துக்கும் உங்களோட கருத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி.